கோவை காந்திபுரம் அருகே உள்ள மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி முன்பாக இன்று ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு வாரத்தை கொண்டாடும் வகையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆக ஜனவரி பத்தாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை காந்திபுரம் அருகே உள்ள மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி அருகே ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது இந்த பேரணியை கோவை மாவட்ட காவல்துறை கூடுதல் துணை கண்காணிப்பாளர் சித்தரசு எஸ் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் சுந்தர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையிலும் சாலை விபத்துக்களை தடுக்கும் வகையில் தலைக்கவசம் அணிய வேண்டும் வாகனங்களில் அதிக வேகம் கூடாது வாகனங்கள் ஓட்டும் பொழுது செல்போன் பயன்படுத்தக்கூடாது மாநகர் பகுதிகளில் வேக வரம்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது போன்ற பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு ஊர்வலமாக மாணவர்கள் சென்றனர் மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரியில் துவங்கிய இந்த பேரணி கோவை பாவூசி பூங்கா பகுதியில் நிறைவு பெற்ற முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய கூடுதல் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சிற்றரசு கூறியதாவது மாநகர் முழுவதும் நோ ஹெல்மெட் நோ என்ட்ரி என்ற திட்டத்தின் கீழ் இருசக்கர வாகன ஓட்டுநர்களுக்கு தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாகவும் இதனால் கடந்த ஆண்டுகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வாகன விபத்துகள் அதிக அளவில் குறைந்துள்ளது என்றார் மேலும் சாலை விதிகளை மதிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை பொதுமக்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார் இந்த பேரணியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் ராஜகோபால் மருத்துவ கண்காணிப்பாளர் அழகப்பன் மருத்துவர்கள் மஞ்சுநாதன் பார்த்திபன் ஆகியோருடன் மருத்துவமனை செவிலியர்கள் ராமகிருஷ்ணா கல்லூரி நாட்டு நல பணி திட்ட மாணவர்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்து ராமகிருஷ்ணா பாராமெடிக்கல் சயின்சஸ் காலேஜஸ் எல்லாத்திலிருந்தும் வருஷ வருஷம் நாங்கள் நடத்திட்டு வரோம் இதில் என்ன என்ன ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நடத்துறோம் ரெண்டாவது வந்து நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னா நோ ஹெல்மெட் நாட் அலவுட் அப்படிங்கிற பாலிசி வந்து நாங்கள் எல்லா இன்ஸ்டிடியூஷன் த்ரூ அவுட் ஆல் தி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் ராமகிருஷ்ணாலும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அதே மாதிரி நிறைய போலீஸோடு சேர்ந்து ஆஃபீஸர்ஸோடு சேர்ந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறோம் இந்த மாதிரி ரோட் சேஃப்டினா என்ன மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு ஓட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நாங்கள் ரெகுலராகவே இருக்கிறோம் அதுக்கான ஒரு பிகினிங் வந்து எவ்ரி இயர் நாங்கள் இந்த ரோட் ஷோ பண்ணுறோம்